Apsara Classic channel.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை முடிய உள்ள நட்சத்திரக்காரர்கள் விருச்சிக ராசியில் அடங்குவார்கள். அன்பான விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு 2025 பிறக்கும் போது ராசிக்குண்டான அனைத்து கிரக நிலவரங்களும் சாதகமான இடங்களிலே வீற்றிருப்பதால் முதல் 4.5 மாத காலங்களுக்கு, அதாவது 1/1/2025 முதல் 13/5/2025 வரையிலே உள்ள காலகட்டங்களுக்கு மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமானதாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த சமயத்திலே நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேர்வதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும், வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாட்களாக காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி இப்போது அனைத்து காரியங்களும் உடனுக்குடன் சாதகமாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாக காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே ராசிக்குண்டான கிரக நிலவரங்களினையும் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வருவதோடு இல்லாமல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இதுவரைக்கும் மந்தமாகவும் குழப்பமாகவும் காணப்பட்டு வந்திருந்தவங்களுக்கு இந்த சமயத்திலே நல்ல தெளிவாகவும் நிம்மதியாகவும் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே புதியதாக சொந்த தொழில் வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பெயர், புகழ், கௌரவம், கீர்த்தி, அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்தும் விருத்தியாகிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடந்து வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வேலை தேடும் நபர்களுக்கு இப்போது உடனுக்குடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும் காலம் இதுன்னே தான் கூட சொல்ல வேண்டியதாகிறது. ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களது கனவு ஒன்று நனவாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது.
அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனே நடந்து முடிவதற்கும், ஆனால் பிறகு வரும் 29/3/2025 என்று ஏற்படும் சனி பகவானின் பயிற்சி ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு செல்ல இருப்பதும், பிறகு 14/5/2025 ஏற்பட போகும் குரு பகவானின் பயிற்சி ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு செல்ல இருப்பதாலும், பிறகு ஏற்பட போகும் 18/5/2025 அன்று ராகு கேது பயிற்சி ஏற்பட்டு ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு ராகுவும் 10ஆம் இடத்துக்கு கேதுமாக வந்து சேருவதும், ஆக இந்த அமைப்பின்படி பார்க்கும்போது வருகிற 14/5/2025 முதல் 31/12/2025 வரையில் உள்ள 7.5 மாத காலங்களுக்கு அவ்வளவாக சிறப்பாக இருக்கிறதற்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த காலகட்டம் கொஞ்சம் போராதுன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே உடல் நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து ஏற்பட்டு பிறகு குணமடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்தில் வந்து கை கட்டினது வாய் கட்டாமல் போகிறதுக்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் அடிக்கடி பண கஷ்டம், மன கஷ்டம்னு மாறி மாறி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் சடங்குகள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே ஜான் ஏறினால் முழம் சறுக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. சில சமயத்தில் ஜான் ஏறாமல் கூட 2 முழம் சறுக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லா விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மற்றும் இந்த சமயத்தில் எந்த விதமான சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போகிறதுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போதுள்ள கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது இந்த சமயத்தில் பெண்களால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்குது. அரசியல் அரசாங்கத்திலிருந்தும் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. உஷார் தேவை. மற்றும் இந்த காலகட்டத்திலே சம்பந்தமே இல்லாத வீண் வழக்கு வாக்கியம்னு தேடிண்டு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த சமயத்திலே தேவையில்லாத இடமாற்றம், ஊர் மாற்றம் ஒன்று சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசியலில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்கலாக தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. அதாவது சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும், வீண் பழி பாவம் தேடி வந்து சேருவதற்கும், ஒரு சிலருக்கு பதவி பறிபோகிறதற்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. இந்த சமயத்தில் குடும்பத்திலே குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தண்ட செலவுகள் தறிக்கட்டு ஓடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் குறைவாகவும் செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா இந்த சமயத்திலே வீண் பிரச்சனைகள், வீண் சிக்கல்கள் வீடு தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்லலாம்.
Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.